வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். ஸோ நான் நிறைய வாடிக்கையாளர்களை சந்திக்கிறேன். அப்படி சந்திக்கக்குள்ள ஒவ்வொருத்தருடைய லைஃபும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமா இருக்குங்க. ஆக்சுவலி இந்த 8 வருஷ காலகட்டத்தில் நான் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு குறைஞ்சது ஒரு 1000 பேரோட வந்துட்டு கதையாவது நான் கேட்டிருப்பேன். நான் அது ரொம்ப என்னை பாதிச்சது. அது ரொம்ப எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை கொடுத்தது. ரொம்ப எனக்கு அடுத்த தாட் வந்துட்டு எனக்கு வேற மாதிரி பார்க்க வச்சது. ஸோ என்ன நல்லா வந்து சிந்திக்க வச்சு, ஏன்னா இந்த மாதிரிலாம் நீ இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை எனக்கு தெளிவுபடுத்துனுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நீ இருந்தா தப்பு கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் எனக்கு தெளிவுபடுத்துச்சு. அதை பற்றி தான் உங்ககிட்ட நான் இந்த வீடியோல வந்து பேச போறேங்க. இது என்னன்னா பாகம் 1 அப்படின்னு வச்சுக்கலாம். லோன் சம்பந்தப்பட்டு நான் சந்திக்கக்கூடியவங்களுடைய மனக்குறைகளையும் அவங்களுடைய ஒரு சில அறிவுரைகளையும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்துருப்பேன். 8 வருஷத்துல 1000 பேர் நான் பார்க்க போறோம். அதனால எப்படியோ ஒரு 20,000 பேர், 10,000 பேர், 20,000 30,000 பேர் பார்த்துருப்போம். ஆனா பிரச்சனை என்னன்னா நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே இன்ட்ராக்ட் பண்ண முடியாது, பேச முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல அதுல நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடியது ஒருத்தர் பேரு, விவரம் இது எதுவுமே தேவையில்லை. ஸோ ஏன்னா அவங்க கண்டிப்பா அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா கடன் வாங்கிட்டு இந்த மாதிரி இருந்து இப்படி வர்றது அப்படின்றது ஓகே, அது அவங்களுக்கு ஒரு டிசப்பாயிண்டட் அப்படின்றது கொடுக்கும். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, இவர் கடன் வாங்கிட்டாரு. கடன் வாங்கி இவரோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போச்சா இல்லை என்ன ஆச்சு, கடன் வாங்கினதுனால இவருக்கு நடந்த நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போறோம். இது வந்துட்டு ஒரு தொடர்கதை மாதிரியே வந்துட்டு கண்டினியூவா சொல்லலாம்னு இருக்கேன் நான். நிறைய பேருக்கு உபயோகமா இருக்கும். ஏன்னா உங்களுடைய கதையும் இதுல வந்து சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா ஒவ்வொரு ஸ்டோரியுமே உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு விழிப்புணர்வு அப்படின்றத கொடுக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல கொண்டு வர போறோம். மறக்காம நீங்க வந்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வேற என்ன இருக்கு? வேற எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்ப நம்ம வாடிக்கையாளர் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்துட்டு சென்னையை சேர்ந்தவர் தாங்க. எந்த இடம், பேரு, டீட்டெயிலாம் வேணாம். பட் அவங்க ரொம்ப டிசப்பாயிண்டடாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால தான். ஏன்னா நம்ம ரீசெண்டாக பார்க்கக்குள்ள கூட வந்துட்டு அவரை பற்றி பேசியிருந்தேன். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, ஃபேமிலியில இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாரு. அதுக்காக தான் ஸோ இதை பப்ளிசிட் பண்ண வேணாம். பட் இது உங்களுக்கு ஒரு ஹை ஓப்பனிங்காக இருக்கும். நீங்க இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ல மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அவரோட பேர் டீட்டெயில் எல்லாம் டோட்டலாகவே வந்துட்டு மாத்திட்டு ஸோ டீட்டெயில் எதுவுமே சொல்லாம நான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சு முடிச்சுட்டாரு. நல்ல ஒரு படிப்பு படிச்சு முடிச்சுட்டு இவர் கம்பெனில வேலைக்கு போறாரு. எங்க போறாருன்னா ஐடி கம்பெனில வேலைக்கு போறாரு. ஸோ IT company அப்படின்றது பார்த்தீங்கன்னா இங்க வந்துட்டு தாம்பரத்துல இருக்கக்கூடியது. அப்புறம் இங்க தரமணிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய IT company இருக்கும். ஸோ இந்த லைன்ல தான் அவரும் வேலைக்கு போறாரு. அப்படி வேலைக்கு போகக்குள்ள இவருக்கு வந்துட்டு நல்ல ஒரு வருமானம் அப்படின்றது வருது. ஏன்னா காலேஜ் முடிச்சு ஃபர்ஸ்ட் டைம் இவர் வேலைக்கு போறாரு. அப்போ வந்துட்டு இவர் கையில வருமானம் அப்படின்றது இருக்குது. இவர் வருமானம் இருக்கணும்னே நல்லா இவருக்கு சந்தோஷம். அதாவது ஒரு 30,000 ரூபாய் இவருக்கு சம்பளம் வருதுன்னா அந்த 30,000 வச்சு வீட்டுல வந்துட்டு 20,000 கொடுக்குறாரு, மீதி 10,000 இவர் வச்சுக்கிறாரு. அப்படியே இவர் லைஃப் வந்துட்டு ரொம்ப சூப்பரா ஜாலியா வந்துட்டு போயிட்டு இருக்கு.
ஆஃபீஸ்ல வந்துட்டு ஒரு கட்டம் உள்ள போறாரு. ஒரு 5-6 மாசம் அப்படி போயிருந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஆஃபீஸ்ல போகக்குள்ள நிறைய பேர் வந்துட்டு நிறைய விதமான அப்ப லான்ச் பண்ண, அதாவது 2020 நினைக்கிறேன், அதாவது 2020. ஸோ அந்த டைம்ல லான்ச் பண்ண ஒரு மொபைலு, ஸ்மார்ட் போன் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதை பார்க்கக்குள்ள இவருக்கு ஒரு ஆசையா இருக்கு, நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி. அப்படி வந்துட்டு இவர் வச்சிருக்கிற செல் இப்ப இருக்கிற தேவைக்கு கரெக்டா இருக்கக்கூடிய ஒரு மொபைல் அப்படின்றது ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இவருக்கு தேவைக்கு வச்சிருக்கிறாரு. ஆனா மற்றவங்களாம் யூஸ் பண்றது அந்த இடத்துல செல்ஃபி எடுக்கக்குள்ள பாத்தீங்கன்னா வந்துட்டு எப்படியும் உங்களுக்கு தெரியும், ஐடி கம்பெனில நீங்களும் வேலை செஞ்சிருப்பீங்க, இல்லை கேள்விப்பட்டிருப்பீங்க, குரூப்பா வந்துட்டு அதிகமா வெளியில போவாங்க சாப்பிட்றதுக்கு வெளியில. ஸோ அவங்களுக்குள்ள வந்து செல்ஃபி எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அப்ப என்னன்னா செல்ஃபி எடுக்கக்குள்ள இவர் செல்ஃபி எடுக்க சொல்லக்குள்ள வந்துட்டு ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்றதுக்காக இவர் யோசிச்சு என்ன செய்யறாருன்னா ஒரு ஸ்மார்ட் போனுக்குள்ள போறாரு. ஐபோன் தான் வழக்கம் போலதான் ஐபோனுக்குள்ள போறாரு. ஐபோனுக்குள்ள போறதுக்கு இவருக்கு அதோட விலை என்னன்னா அப்பத்திய ரேட் பண்ணி வந்துட்டு 80,000 ரூபாய் இருக்குது அதனுடைய விலை. அந்த ஐபோன் வாங்குறாரு. அந்த ஐபோனை வாங்குறதுக்காக போறாரு. 80,000 சொல்றாங்க. சரி டியூ போட்டுக்குங்க சார் அப்படின்றாங்க. அப்புறமேட்டுக்கு எனக்கு அதெல்லாம் இதெல்லாம் பெருசா தெரியாதுங்க, எனக்கு அது தேவையே இல்லைங்க அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு. அதுக்கப்புறம் கூட வந்தவங்க வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா, அதெல்லாம் மாசம் மாசம் 10,000 நீ கட்டிக்கோ, எதுக்கு போடுறா, 8 மாசம் முடிச்சுட்டு வேலையை போடுறா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவரும் இனிஷியல் அமௌண்ட்டை கட்டி ஒரு 6 மாச தவணையா அப்படின்றது போடுறாரு. ஏன்னா அந்த கொஞ்ச நாள்ல இவர் 10,000 10,000 வச்சிருந்தாரு பாத்தீங்கன்னா, செலவு கிடையாது, நல்ல எந்த பழக்க வழக்கமும் அவருக்கு கிடையாது, கெட்ட பழக்கம்லாம் இது எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கக்குள்ள அவர் வந்துட்டு அந்த மாதிரி போறாரு. அப்படி போயிட்டு அவர் ஓகே சொல்றாங்க, பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அந்த காசை ஒரு 30,000 போட்டு பேலன்ஸை வந்துட்டு மீதி டியூவை போட்டு 6 மாசமா போட்டு அதை கட்டிட்டு இருக்கிறாரு. கட்டிட்டு இருக்கக்குள்ள என்ன ஆகுது பாத்தீங்கன்னா வந்துட்டு இவருக்கு ஒரு கால் வருது. கால்ல என்ன சொல்றாங்கன்னா, சார் இது போல நாங்க வந்துட்டு இந்த பேங்க்ல இருந்து பேசுறோம், உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு ஆஃபர் பண்ணலான்னு இருக்கிறோம் சார், நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. இல்லை மேடம் எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது, ஏன்னா நான் ஆல்ரெடி வந்துட்டு லோன் போயிட்டு இருக்குது, எனக்கு கிரெடிட் கார்டெலாம் வேணாம், எனக்கு அதை வந்துட்டு தயவு செஞ்சு அதை வேணாம், ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் அதே ஃபோனு, சார் நீங்க கிரெடிட் கார்டை வந்துட்டு யூஸ் பண்ணலைன்னா அதனுடைய விவரங்களையாவது கேட்டுக்கோங்க சார், அது ஏன்னா உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி டைம் அது யூஸ் ஆகும் சார் அப்படின்னு வந்துட்டு அவங்க சொல்ல, ஏன்னா மண்டையை கழுவுறதுல தான் பக்காவா கழுவுவாங்களே, சொன்ன உடனே சரி சொல்லுங்க அப்படின்ட்டாரு. ஏன்னா இப்போ சேல்ஸ் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் நீங்க சொல்றதை கேட்டு ஒரு கஸ்டமர் வந்துட்டு சரி என்னன்னு தான் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு நீடி இருக்கு அப்படின்றது அர்த்தம். எப்படி வேணா அவங்கள வந்து புஷ் பண்ணா அவங்கள்ட்ட சேல் பண்ணிடலாம் அப்படின்றது அர்த்தம். ஸோ அதுதான் ரியாலிட்டியும் கூட. ஏன்னா தேவையில்லைன்றவங்க இப்போ எனக்கெல்லாம் இன்சூரன்ஸ் தான் கால் வரும், என் ஆஃபீஸில் போட்டாங்க வைங்க ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு நானே கட் பண்ணிட்டுருவேன் நான். ஸோ அந்த மாதிரி இருக்கு. பட் தேவை இருக்கிறவங்க அதை பத்தி டீட்டெயில் கேட்பாங்க. அப்போ இவரும் ஒத்துக்கிட்டாரு, டீட்டெயிலை பத்தி சொல்றாங்க. டீட்டெயில் பத்தி சொன்ன உடனே சார் நீங்க தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க சார், தேவையில்லைன்னா விட்டுருங்க சார், அதை ஏன் சார் நீங்க யூஸ் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லக்குள்ள, ஆமால நமக்குன்னு ஒரு பேக்கப் இருந்தா நல்லது தானே, நம்ம ஏன் அதை வாங்கி வச்சுக்கூடாது, நம்ம வாங்கி கையில வச்சுக்குவோம், நம்ம எதுவும் இதை பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு சரி ஓகே மேடம் ப்ரொசீஜர் என்னன்றது. அதுக்கப்புறம் டீட்டெயில் எல்லாம் சொன்ன உடனே இவர் ஆல்ரெடி வந்து கரெக்டாக டியூ கட்டிட்டு இருக்காரு.
ரெண்டாவது, இவர் வந்துட்டு ஒரு ரிஜிஸ்டர்ட் கம்பெனியில இருக்கிறாரு. அசால்ட்டா இவருக்கு வந்து 2 நாளே கார்டு அப்படின்றத டெலிவரி பண்ணி விட்டாங்க. கார்டும் வந்துருச்சு. கார்டை பத்தின டீட்டெயில் அப்படின்றது சொல்லல, கார்டை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்றதையும் சொல்லல. இவர் என்ன பண்றாருன்னா அது எல்லாமே பண்ணிட்டு நார்மலா எப்பவும் போல யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு எமர்ஜென்சி டைம் வருது. ஒரு 2 மாசம் கழிச்சு ஒரு எமர்ஜென்சி டைம்ல காசை வந்துட்டு விட்ரா பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு 1000 ரூபா விட்ரா பண்றாரு. 1000 ரூபா விட்ரா பண்ணது சும்மா இருப்பாரா? இவர் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் குரூப்பா போறாங்க பாத்தீங்களா? குரூப்பா போகக்குள்ள வந்துட்டு என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, ஃப்ரெண்டுக்கு இவர் வந்து காசு கொடுக்குறாரு. அது வந்து மந்த் எண்டில் போறாங்க. அப்ப இவர் வந்து காசு கொடுக்குறாரு. காசு கொடுத்தோடனே ஃப்ரெண்ட்ஸ், ஏய் என்னடா பணக்காரனா இருக்கிற, மாச கடைசியில வந்து 1000 ரூபா வச்சிருக்கியடா அப்படின்ற மாதிரி சொல்லி பேச, ஏ நான் இல்லடா கிரெடிட் கார்டு இருந்துச்சுல, அதுல 2 லட்ச ரூபா லிமிட் இருக்குடா, அதுல 1000 ரூபா எடுத்தேன், சரி எப்படி நம்ம மந்த் எண்டுக்கு கரெக்டா இருக்குல்ல அப்படின்றதுக்காக அப்படின்னு வந்து சொல்ல. இப்படி ஒரு 2 மாசம் போகுது. 2 மாசம் போனதுக்கு அப்புறம் அவருடைய நண்பர் ஒருத்தர் வராரு. வந்து இது போல, ஏய் கொஞ்சம் எமர்ஜென்சிடா, ஒரு 1 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொல்ல, ஏய் என்கிட்ட எங்கடா 1 லட்சம் இருக்குது, நான் இப்பதான்டா டியூவை கட்டி முடிச்சிருக்கிறேன், டியூவை முடிக்க போறேன், லாஸ்ட் எண்டில் இருக்கிறேன், நீ ஏன்டா நீ வேற அப்படின்னு சொல்ல. இவர் சொன்ன உடனே, சரிடா உன் கிரெடிட் கார்டில் லிமிட் இருக்குன்னு சொன்னல, அதை நான் எடுத்துக்கிறேன், நான் இஎம்ஐயா போட்டு கட்டிக்கிறேன்டா அப்படின்னு வந்து சொல்ல. அவரும் வந்துட்டு யோசிக்கிறாரு. யோசிச்சு பார்த்த உடனே, ஏன்னா அவருக்கு லைஃப் அப்படின்றது பெருசா தெரியல. அவர் இப்பதான் வந்துட்டு ஒரு இது முடிச்சு போறாரு, வேலைக்கு போறாரு, பணத்தை பத்தி பெருசா வந்துட்டு விழிப்புணர்வு அப்படின்றது அவர் கிடையாது. அவர் என்ன பண்றாருன்னா, சரி ஓகே சரிடா, ஆனா கரெக்டா கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்டை கொடுத்துட்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா கார்டை எடுத்துன்னு போயிட்டு 2 லட்ச ரூபாய் விட்ரா. ஏன்னா இவர் 2000 ரூபாய் கட்டிட்டாரு, 2 லட்சத்தி டபுள் வந்து விட்ரா பண்ணிட்டு, ஸோ அதுல வந்து அதாவது டோட்டல் எக்ஸாக்ட்ல எவ்வளோ அமௌண்ட் விட்ரா பண்ண முடியுமோ, அப்போ வந்துட்டு லிமிட் எனக்கு தெரிஞ்சு 1.7 வரும்னு நினைக்கிறேன். அதாவது 1,70,000 விட்ரா பண்ணலாம்னு நினைக்கிறேன். அந்த பணத்தை விட்ரா பண்ணிட்டு மீதம் இருக்கக்கூடிய காசுக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, அதை வந்துட்டு டியூ, அதாவது மொபைலை வந்துட்டு பை பண்ணியிருக்கிறாரு. 30,000க்கு மொபைலை பை பண்ணிவிட்டு, ஸோ மொத்தமாக கார்டு லிமிட் எல்லாமே காலி. இப்போ இவர் சிபில் ஸ்கோர் அப்படியே டவுன் ஆயிடுச்சு. ஏன்னா இவர் டோட்டல் லிமிட் யூஸ் பண்ணிட்டாரு இல்லைங்களா, சிபில் ஸ்கோர் டவுன் ஆயிடுச்சு. இப்போ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இந்த கார்டை யூஸ் பண்ணவர், இந்த இதெல்லாம் வாங்கினவர் ஒரு மாசம் டியூ அப்படின்றது கட்டுறாரு, ரெண்டாவது மாசம் டியூவும் கட்டுறாரு, மூணாவது மாசத்துல இருந்து வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போனவர் வரவே கிடையாது, வரவே இல்லை. மூணாவது மாசத்துல யாருக்கு ஃபோன் வரும், யாருடைய கார்டு அது, இவருடைய கார்டு அப்படின்றதுனால இவருக்கு ஃபோன் வர ஆரம்பிக்குது. இவருக்கு ஃபோன் போட்டு என்னாச்சு ஏதாச்சு, ஏன் பணம் கட்டாம இருக்கீங்க, கட்டுங்க சார், சீக்கிரம் கட்டுங்க சார்னு சொல்ல, அப்பதான் இவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்துட்டு என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்தாங்க, அவர் எடுத்து யூஸ் பண்ணிட்டாரு, அவர் கட்டிடுவாரு, அவர் உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போனாருங்க, இன்னும் வரல அப்படின்னு வந்து சொல்ல. அப்புறமேட்டுக்கு தான் அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க, சார் என்ன சார் பேசிட்டு இருக்கிறீங்க, இது போல வந்துட்டு இது இதுவாச்சே சார், என்ன சார் அவங்க உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்ல. அப்பதான் இவர் 2 தடவை தொடர்ந்து ஃபோன் அடிக்கிறாரு. ஃபோன் அடிச்சோன்னா மூணாவது தடவை சுவிட்ச் ஆஃப். சொல்லி முடிஞ்சிச்சிங்களா? ஒரு நம்ம இதுல சர்க்கிள்ல தெரிய வருது, நம்மளுடைய சர்க்கிள்ல வந்துட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் இருக்கிறாரு, இவர் இவ்வளோ கட்டாம இருக்கிறாருங்க, ஏமாந்து போயிட்டாரு பாவம் அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்படி சொல்லக்குள்ள அப்புறமேட்டுக்கு அவரை நேரில் மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கிடைக்குது அந்த டைம்ல. அப்போ வந்து பேச போகல இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்றாரு. நான் என்ன பண்றதுன்னு தெரியலைங்க, இது எப்படிங்க நான் எடுத்து யூஸ் பண்ணாதானே கட்டாம இருக்கும் கட்ட முடியும், நானே யூஸ் பண்ணல, அவன் தானே வந்துட்டு இதை யூஸ் பண்ணா, அது நான் என்னங்க பண்றது அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல. அப்போ வந்து ப்ராக்டிக்கல் என்னன்னா யாருடைய வந்துட்டு பேர்ல லோன் இருக்கோ அவங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ஒரு கிரெடிட் கார்டில் இருக்கிற 2 லட்ச ரூபாயை நீங்க எடுத்து கிழிச்சு போடலாம், இல்லை எரிச்சு போடலாம், நீங்க என்ன வேணா செஞ்சுக்கலாம். நீங்க வந்துட்டு அதை எப்படி வேணா பண்ணிக்கலாம். இல்லை கார்டை வந்துட்டு விட்ரா பண்ணிட்டு கட் பண்ணி கட் பண்ணி கூட போட்டுருங்க, பிரச்சனையே கிடையாது. அது உங்களுடைய பணம், உங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பணம், உங்களுடைய இருப்புக்காக வச்சிருக்கக்கூடிய பணம். அதை நீங்க கட்டல அப்படின்றது தொலைக்கிறதும் அதை வந்துட்டு நீங்களே பத்திரமா வச்சுக்கிறதும் அது உங்களுடைய பொறுப்பு அப்படின்றது தான் ஒரு ரியாலிட்டி. அப்ப சொல்லி பேசக்கூட இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பர்சனை ரீச் பண்ண ட்ரை பண்றாங்க. ஏன்னா இப்ப பேங்க் தரப்புல இருந்து அவங்கள போய் ரீச் பண்ண முடியாது. யாரு வந்துட்டு அந்த பணத்தை விட்ரா பண்ணாலும் அவங்கள ரீச் பண்ண முடியாது. இவரு வேணா என்ன வந்து திருடிட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். அப்ப விளக்கத்தை சொன்னதுக்கு அப்புறம் அவர் வந்துட்டு எல்லாம், ஏன்னா நாங்க அதுக்கப்புறம் அதுல இன்வால்வ் ஆக முடியாது. ஸோ வேற டீம் எல்லாம் போயிடுவாங்க. அந்த வேற டீம்ல போயிட்டு அவங்க இன்வால்வ் ஆகுறாங்க. ஸோ இன்வால்வ் ஆகி அவங்கள கேட்க கொள்ற, அவங்க வந்துட்டு பதில் சொல்ல, இவங்க பதில் சொல்ல, கான்வர்சேஷன் வந்து ஒரு ப்ராப்ளம் அப்படின்றது ஒரு கிரியேட் ஆகுது. ஸோ கிரியேட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா இது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு, அக்கம் பக்கம் ஃபேமிலிக்கு இதெல்லாம் வந்துட்டு தெரிய வருது. அவருக்கு ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆகுது. அப்புறம் ஒரு கட்டம் நான் அங்கேருந்து வந்துட்டு இதுவாயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன அவர் பார்க்கறதுக்கான சூழ்நிலை அப்படின்றது ஒரு கட்டத்தில் கிடைக்குது. அப்போதான் இதை பத்தின வந்து விளக்கம் எல்லாமே சொல்லி என்கிட்ட ஒரு டவுட் அப்படின்றது கேட்டாரு. அப்போ நான் சொன்னேன், இது மாதிரி உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இப்போ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு நினைச்சு விட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை. கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை வச்சுக்கோங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா இது உங்க பணம், என்னைக்கா இருந்தாலும் நீங்க தான் கட்டியாகணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆளை புடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அப்புறமேட்டுக்கு பேசி கீசி அதை இதையும் பண்ணி எப்படியோ அந்த ஆளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு பார்த்தா ஆள் வந்துட்டு லவ் பண்ணி போயிருக்கிறாரு. லவ் பண்ணிட்டு இதுக்கு போனவர் அப்படியே பொண்ணை கூட்டிட்டு ஓட்டாரு. ஏன்னா கையில தான் ஓட்டல, 1.70 இருக்குதே, அது தூக்கிட்டு வந்து ஓட்டாரு. இங்க மாசம் அவருக்கு எவ்வளவு தெரியுமா சம்பளம்? 60,000 ரூபாய் சம்பளம் இருக்குது லூசு. அந்த 60,000 வந்து என்னவோ சரி ஓகே, எனிவே அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ இதுதான் நடந்தது. இப்ப தேவையில்லாம யாராவது வந்துட்டு காசு விஷயத்துல கேட்கறாங்கன்னா கொஞ்சம் கராரா இருக்கிறது பெட்டர், கரெக்டா இருக்கிறது பெட்டர். ஸோ கரெக்டா இருக்கிறது தான் அதை வந்து கரார் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா இருக்கிறது தான் பெட்டர். என்கிட்ட இருக்குன்னா இருக்கு, அதனால மேக்சிமம் வந்துட்டு என்கிட்ட இருக்கு அப்படின்றத வெளிக்காட்டியாதீங்க. ஸோ வெளிக்காட்டினீங்கன்னா கண்டிப்பா கேட்க ஆரம்பிப்பாங்க. தரலன்ன உடனே மனசங்கட்டம் அப்படின்றது ஏற்படும். இது மாதிரி சின்ன சின்னதா வந்துட்டு பிரிவுகள் அப்படின்றது ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் என்கிட்ட கரெக்டா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிக்கோங்க. எனக்கு எந்த இதுவும் இல்லாம, அதாவது இல்லைன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதான். ஏன்னா நமக்கு பக்கத்துல எல்லாம் நல்ல தேவதைகள்லாம் இருக்குமா. நம்ம என்கிட்ட காசு இல்லை காசு இல்லைன்னு புலம்பிட்டே இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், அதுங்க அப்படியே வந்து ததாஸ்து அப்படின்னு சொல்லிடுமா. அப்படி சொல்லிச்சுன்னா அது மாதிரியே நடந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க. நீங்க வந்துட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி கரெக்டா இருக்கு அப்படின்றங்க, தானிக்கு நீங்க கரெக்டா இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கோங்க. ஓகே கைஸ், ஸோ கண்டிப்பா இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் ஏமாந்துருக்கீங்க, எத்தனை பேர் இந்த மாதிரி ஏமாறுதல போயிட்டு திரும்ப வந்திருக்கிறீங்க அப்படின்றது எல்லாத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட ஸ்டோரியும் நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பா இனி எல்லா ஸ்டோரியுமே நான் படிக்க ஆரம்பிப்பேன். நான் இனி நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல வரப்போகுதுங்க. பயனுள்ள தகவல்கள் அனைத்தும் வரப்போகுது. உங்களுடைய சொந்த கதை, சோக கதை, இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டு நீங்க மாட்டி வெளியில வந்தது, இல்லை இப்ப மாட்டிட்டு இருக்கிறது, இதை பற்றியும் என்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா இந்த வீடியோ கீழே இன்ஸ்டாகிராம் ஒரு லிங்க் இருக்கு. அதுல ஜாயின் பண்ணிட்டு I tell my story அப்படின்றத மட்டும் சொல்லுங்க. இல்லை என்னுடைய கதையை சொல்லணும்னு சொல்லுங்க. இல்லைன்னா வந்துட்டு மற்ற கொஞ்சம் டீட்டெயில் அப்படின்றத மென்ஷன் பண்ணி விடுங்க. உங்களுக்கு என்ன அந்த இடத்துல சொல்லணும் சொல்லி விடுங்க. நான் உங்களுக்கு வந்துட்டு ரிப்ளை அப்படின்றத கொடுத்து உங்களோட ஸ்டோரியும் வீடியோவாக இங்கே போடுறேன். உங்களோட விவரங்கள் தெரியணும்னா ஓகே, அதை நான் சொல்லி போடுவேன். இல்லை தேவையில்ல அதெல்லாம் அப்படின்னீங்கன்னா அதை சொல்லாமல் போயிடுறேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு சூப்பரான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.